வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கோத்தகிரி நகராட்சி முதல் கூட்டத்தில் பத்திரிகையாளர்களுக்கு அனுமதி மறுப்பால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் சிறப்பு நிலை பேரூராட்சியில் 21 வார்டுகள் உள்ளன. அண்மையில் தமிழக அரசு பல்வேறு பேரூராட்சிகளை நகராட்சிகளாக தரம் உயர்த்தியது. அதில் கோத்தகிரி சிறப்பு நிலை பேரூராட்சியாக இருந்தது நகராட்சியாக அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நகராட்சி முதல் ஆணையராக மோகன்குமார் என்பவரை நியமிக்கப்பட்டு இன்று நகராட்சியின் முதல் கூட்டம் 21 நகரமன்ற உறுப்பினர்களுடன் கூட்டம் தொடங்கியது. பல்வேறு முறைகேடுகள் குறித்து நகரமன்ற உறுப்பினர்களிடையே பெரும் வாக்குவாதங்கள் நடைபெற்றது. அப்பொழுது செய்தி சேகரிப்புக்கு சென்ற பத்திரிகையாளர்களை அனுமதிக்காமல் கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த கூட்டத்தில் பத்திரிகையாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வழக்கமாக எல்லா முக்கிய கூட்டங்களிலும் ஊடகவியலாளர்கள் பங்கேற்று செய்திகளை பதிவு செய்வது வழக்கம். ஆனால் இம்முறை நகராட்சி நிர்வாகம் ஊடகங்களின் நுழைவை தடுக்க நடவடிக்கை எடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் கூட்டத்திற்கு வெளியே காத்திருந்த பல ஊடகவியலாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பொதுநல கூட்டங்களில் ஊடகங்களை தவிர்ப்பது ஜனநாயக விரோத செயல் என்று அவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். பத்திரிகையாளர்களை தவிர்த்து முடிவுகள் எடுக்கப்படுவது மக்களின் தகவல் அறியும் உரிமையை பறிக்கும் செயல் எனவும் கூறப்படுகிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.